வணக்கம். NEWS 80 TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். மே தினத்தை முன்னிட்டு சென்னை சேப்பாக்கம் காயிதமில்லத் சாலையில் அமைந்துள்ள மத்திய சென்னையின் ஆதம் மார்க்கெட் ஆட்டோ ஸ்டாண்டில் மே தினத்தை முன்னிட்டு ஆட்டோ தொழிற்சங்க கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பின்னர் பத்திரிகையாளர் சந்திப்பும் நடைபெற்றது. அதன் காணொளியை காண்போம்.
நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன், நாளும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன், நியாயமுள்ள ரேட்டுக்காரன், நல்லவங்க கூட்டுக்காரன், நல்லா பாடும் பாட்டுக்காரன், காந்தி பிறந்த நாட்டுக்காரன், கம்பெடுத்தா வேட்டக்காரன், எளியவங்க உறவுக்காரன், இறக்கமுள்ள மனசுக்காரன்டா. நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா, நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா. அட அச்சுக்கு இன்னா அச்சுக்குதா, குமுக்கு இன்னா குமுக்குதா. நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன், நாளும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன், நியாயமுள்ள ரேட்டுக்காரன்.
ஆர் கபாலி, மத்திய சென்னை மாவட்ட ஆட்டோ டாக்ஸி தொழிலாளர் சங்கத்தின் மாவட்ட தலைவர், திருவல்லிக்கேணி சேப்பாக்கத்துடைய பகுதி செயலாளர். அருமை தோழர், இன்று மே தினத்தை முன்னிட்டு எங்களுடைய மூத்த தோழர்கள் உயிர் நீத்த இந்நாளில் நாங்கள் அதை அனுசரிக்கும் விதத்தில் ஆதம் மார்க்கெட் ஆட்டோ நிறுத்தம் சார்பாக இந்த செங்கொடியை உயர்த்தி பிடித்து தோழர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்ட இந்நாளில் எங்களுடைய கோரிக்கை 13 வருடமாக ஹைகோர்ட்டு உத்தரவிட்டும் மீட்டு கட்டணத்தை அரசாங்கம் அமல்படுத்தவில்லை. ஓலா ஊபருக்கு மாற்றாக ஆப்பை அரசாங்கம் துவங்கவில்லை. இது டூ வீலர் பைக் டாக்ஸி கர்நாடகா மாநிலத்தில் முறைப்படுத்தப்பட்டு இன்று செயலில் உள்ளது. அந்த விதத்தில் தமிழ்நாட்டிலும் பைக் டாக்ஸியை தடை செய்து முறைப்படுத்த வேண்டும். அதுக்கப்புறம் இன்று இருக்கின்ற காலகட்டத்தில் போக்குவரத்து நெரிசல் பகிர்ந்த பகுதியாக சென்னை நகரம் மாறி வருகின்ற காலகட்டத்தில் இன்னைக்கு ஆன்லைன் அபராதம் என்பது ஒரு பெரிய தலைவலியாக ஆட்டோ தொழிலாளிக்கு விதிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆன்லைன் அபராதத்திலிருந்து ஆட்டோ தொழிலாளியை பாதுகாத்திட வேண்டும், எங்களுக்கு விதிவிலக்கு வழங்கிட வேண்டும். மீட்டர் கட்டணம் என்பது மிக முக்கியமான கோரிக்கை. இன்று 13 வருடமாக பல விளைபொருட்களின் விலை உயர்ந்து கொண்டிருக்கிறது. வீட்டுடைய வாடகை உயர்ந்து கொண்டிருக்கிறது. கல்வி நிலையங்களில் கல்வி கட்டணங்கள் உயர்ந்து கொண்டிருக்கின்றது. மருத்துவமனைகளில் மருத்துவ செலவினங்களும் கூடிக்கொண்டிருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் நாங்கள் நியாயமான கோரிக்கை, எங்களுடைய மீட்டர் கட்டணத்தை அரசாங்கம் உடனடியாக எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் விதமாக மீட்டர் கட்டணத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். எங்களுடைய முக்கியமான கோரிக்கை, ஓலா ஊபர் மாற்றாக ஆப்பை அரசாங்கம் துவங்க வேண்டும். இந்த ஆப்பை துவங்குவதற்கு நிதி இல்லை என்றாலும் இன்னைக்கு தமிழக அரசு எந்த காரணத்தையும் விதிவிலக்காக சொல்வதில்லை. நிதியை மட்டும் காரணம் காட்டி எல்லாத்தையும் தடை செய்கிறது. எங்களுடைய நலவாரிய பண்டில் பல ஆயிரம் கோடி இருப்பில் இருக்கிறது. அந்த நிதியை எடுத்துக்கொண்டு நலவாரியத்திலிருந்து பணத்தை எடுத்துக்கொண்டு எங்களுக்கு உடனடியாக அரசாங்கம் ஆப்பை துவங்க வேண்டும். இது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு அரசாங்கம் ஆன்லைன் அபராதத்திலிருந்து விதிவிலக்கு வழங்க வேண்டும். இது மட்டுமின்றி இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் டூ வீலர் என்பது படித்துட்டு பட்டதாரிகள் வேலை இல்லாமல் திண்டாடி கொண்டு இருக்கின்ற காலகட்டத்தில் அவர்கள் பைக்கை இன்னைக்கு வணிகத்துக்கு பயன்படுத்துகிறார்கள். அந்த வணிகத்தை பயன்படுத்துவது தவறில்லை, இருந்தாலும் அதை முறைப்படுத்த வேண்டிய அரசாங்கம் கவனக்குறைவாக இருக்கின்றது. அதில் விபத்துகள் நேரிடுகின்றது. விபத்து நேரிடும் போது பயனாளிக்கும் எந்த பலனும் இல்லை. அந்த வாகனத்தை வேலை கிடைக்காத திண்டாட்டத்தால் அந்த வாகனத்தை இயக்கக்கூடிய நபருக்கும் எந்த உதவியும் போய் சேருவதில்லை. இதனை அரசாங்கம் கவனத்தில் கொண்டு அந்த வாகனத்தை பயன்படுத்துகின்ற இளைஞர்களையும் பாதுகாத்திட வேண்டும், அதை பயணக்கூடிய பயனாளிகளையும் பாதுகாத்திட வேண்டும். அதால அரசாங்கம் அதை முறைப்படுத்த வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கை. இது நான்கு மட்டுமல்ல, அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாக அருமை தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு வாக்குறுதியை தந்தார்கள். தொழிலாளர்களுக்கு புதிய ஆட்டோ வாகனத்தை வாங்கும் போது எங்களால் முடிந்த ஒரு 10,000 ரூபாய் உங்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படும் என்று சொன்னார். அந்த உதவித்தொகை விட இதுவரைக்கும் ஒரு ஆட்டோ கூட வழங்கப்படவில்லை. ஆகையால் இதை அனைத்து கோரிக்கைகளும் எங்களுடைய நியாயமான கோரிக்கை. இந்த மே தினத்தில் இதை நாங்கள் கோரிக்கையாக தமிழக அரசுக்கு வைத்துள்ளோம். இந்த கோரிக்கையை ஒட்டி இதுவரைக்கும் பலகட்ட போராட்டங்கள் நடத்தியுள்ளோம். போராட்டங்கள் ஆர்ப்பாட்டமாக, மறியலாக, தர்ணாவாக, கோட்டை நோக்கியாக பல போராட்டங்கள் நடத்தியும் அரசாங்கம் இதில் கவனம் செலுத்தவில்லை. அடுத்த கட்டமாக நாங்கள் சிறை நிரப்பு போராட்டம் நடத்த உள்ளோம். அதற்குள் இந்த அரசாங்கம் 2026 தேர்தலுக்குள் 110 விதியின் கீழ் மீட்டர் கட்டணத்தை அமல்படுத்த வேண்டும், ஓலா ஊபரை துவங்க வேண்டும், ஆன்லைன் அபராதத்தில் இருந்து விதிவிலக்கு வழங்க வேண்டும், டூ வீலர் பைக் டாக்ஸியை முறைப்படுத்த வேண்டும் என்று கோரி என்னுடைய கோரிக்கையை நான் தமிழக அரசுக்கு வைக்கிறேன். நன்றி தோழர்.